மகனே, மகளே, இன்று என் வார்த்தை உன்னிடம் வருகிறது. உன் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட இருக்கிறது. நீ தோல்வி, நிழல், இருள், ஏமாற்றம் என்று கண்டிருக்கலாம். ஆனால் நான் சொல்கிறேன், அது கடந்தது. நானே உனக்காக ஆசீர்வாதத்திற்கான வாயிலை திறக்கிறேன். உனக்கு தேவை வந்த ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நீ நினைத்ததையும் மீறி நான் உனக்காக வழியை தயாரித்திருக்கிறேன். நீ இதுவரை பார்த்ததே இல்லை என்ற அளவுக்கு வெற்றிகளும் சாட்சிகளும் நிம்மதியும் உன் வாழ்க்கையை நிரப்பத் தயாராக இருக்கின்றன. உன் குடும்பத்தில் அமைதி வரவில்லை என்றால் நான் ஆசீர்வதிக்கிறேன். அமைதி பொங்கும் நாள்கள் உனக்கு வரும். உன் வருமானத்தில் நிச்சயமில்லாமல் இருந்திருந்தால் நான் ஆசீர்வதிக்கிறேன். நிலையான பொருளாதாரத்தை உனக்குக் கொடுக்கிறேன். உன் வாழ்க்கையை சுற்றியுள்ளவர்கள் உன்னை இழித்திருக்கலாம். ஆனால் நான் உயர்த்துகிறேன். மனிதர் ஒதுக்கினாலும் நான் உன்னை ஏற்கிறேன். நீ செய்த ஒவ்வொரு நல்ல காரியமும் மறைக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் நான் உனக்கு பணி பயனளிக்கிற தேவன். நீ இன்று காணாத பலன்கள் நாளை பெருக்கமாய் உனக்கு வரப்போகிறது. நீ இழந்ததைப் போல எண்ணிக்கொண்டிருக்கிறாய். ஆனால் நான் தான் பின்வாங்கியவை அனைத்தையும் இரட்டிப்பாய் திரும்பக் கொடுக்கும் தேவன். உனது சுவாசத்திற்கே காரணமான என் கிருபை இனி உன்னுடைய ஆசீர்வாதத்தின் அடிப்படையாக மாறும். நீ விசுவாசத்திலிருந்து தளர வேண்டாம். உன் நம்பிக்கையை விலக்க வேண்டாம். நான் செய்கிற காரியங்களை நம்மிடையே முழுமையாய் காண்பதற்குள் நீ என்னை பற்றிக் கிளம்பாதே. நீ தூங்கிக் கொண்டிருக்கும் போது கூட நான் உனக்காக வேலை செய்கிறேன். நீ செயலற்ற போது கூட என் கரங்கள் உன் வாழ்வில் செயல்படுகின்றன. நீ கேட்காமல் நான் கொடுப்பதுண்டு. நீ ஆசைப்படாத அளவுக்கு ஆசீர்வாதங்களைச் சுமந்து நான் உன்னிடம் வருகிறேன். ஏனெனில் என் வார்த்தை சொல்கிறது, நீ கேட்பதற்கு முன்னால் பதிலளிப்பேன். இதுவே என் இயல்பு. மகனே, மகளே, உன்னுடைய வாழ்வு ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமென்றால் நீ உன் இதயத்தை கழுவ வேண்டும். நம்பிக்கையுடன் பரிசுத்தமாய் என் அருகில் நிற்க வேண்டும். பெரிய யோசனைகள் அல்ல, பாரம்பரிய பழக்கங்கள் அல்ல. என்னை நம்பும் என் பிள்ளையின் உள்ளம்தான் நான் விரும்புகிற வாசஸ்தலம். உன் ஆசீர்வாதம் பிறர் வழியாக வரலாம். அது வேலை வாய்ப்பாக இருக்கலாம், பொதுமக்கள் வழியாக இருக்கலாம், உன் எதிரிகளின் கையால் கூட இருக்கலாம். ஆனால் அது என் கட்டுப்பாட்டில்தான். எனவே பயப்பட வேண்டாம், நான் தான் உனக்காக திறப்பவனாக இருக்கிறேன். நீ அற்புதங்களை எதிர்பார்க்கவில்லை என்றாலும் அது உனது அனுபவங்களில் நிகழத் தொடங்கும். உனது செவிகளால் கேட்டதை அல்ல, உனது கண்களால் காணாததை நான் செய்கிறேன். நீ ஆசீர்வாதத்துக்குத் தயாரா? நீ நம்பிக்கையில் நிலைத்திருக்கிறாயா? அப்படி என்றால் வீழ்த்திய இடத்திலேயே நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நீ அழுத இடத்திலேயே நான் சந்தோஷத்தை தருகிறேன். நீ உன் வாழ்க்கையை பார்த்து பயப்படாதே. நான் உன்னிடம் இருக்கிறேன். உன்னுடன் நடந்து கொண்டு இருக்கிறேன். உன் கண்கள் ஆசீர்வாதத்தின் சூரியனைக் காணாத போதும் உன் உள்ளத்தில் நான் ஒளிருகிறேன். நீ உணரவில்லை என்பதால்தான் நான் இல்லை என்று பொருளாகாது. நான் உனக்காகவே காத்திருந்து செயல்படுகிறேன். இந்த வார்த்தையை பிடி. இந்த நாளை மறக்காதே. இந்த வாக்குத்தத்தத்தை கைவிடாதே. மகனே, மகளே, இன்றைய நாளில் என் வார்த்தை உன் உள்ளத்தில் ஒளிரட்டும். நீ பல நாட்களாக ஒரு ஆசீர்வாதத்தை எதிர்நோக்கியபடி இருக்கிறாய். அது வருகிறதா? நான் மறந்துவிட்டேனா என்ற சந்தேகத்தில் இருக்கிறாய். ஆனால் நான் இன்று நிமித்தமாக இங்கு பேசுகிறேன். நான் உன்னை மறந்தது இல்லை. நான் உன் சோகத்தையும் உன் கண்ணீரையும் உன் ஓயாத ஜெபங்களையும் ஆல் எண்ணிப் பார்த்திருக்கிறேன். நீ எண்ணியதை விட பெரிதும் நன்மையாய் நான் உன் வாழ்க்கையில் நிறைவேற்ற திட்டமிட்டிருக்கிறேன். ஆனால் என் சத்தியத்தை நம்பும் உன் விசுவாசமே அந்த ஆசீர்வாதத்தின் கதவை திறக்கிறது. நீ பல தடைகளை சந்தித்திருக்கலாம். மனிதர்கள் உனக்கு எதிராக நடந்திருக்கலாம். உன் வேலை முடங்கியிருக்கலாம். உன் நிதி நிலை தவித்திருக்கலாம். ஆனால் நான் சொல்கிறேன், மகனே, மகளே, நான் தாமதிக்கிறவன் அல்ல, நேரத்துக்கேற்ப செயல்படுகிறவன். நீ புறக்கணிக்கப்பட்டது போல் இருந்ததாலும், நீ தாழ்த்தப்பட்டது போல் இருந்ததாலும் அது என் ஆசீர்வாதம் இல்லையென எண்ணாதே. நான் மெதுவாகவும் ஆனால் உறுதியாகவும் உன் வாழ்வை அமைத்துக் கொண்டிருக்கிறேன். நீ கேட்டதற்குப் பதிலாய் ஒரு வாய்ப்பாக திறக்கிறேன். நீ விட்டுவிட்டது போல் தோன்றிய ஒரு சாத்தியத்தை நான் மீண்டும் உயிர்ப்பிக்கிறேன். நீ பின்வாங்கிய உணர்வில் இருக்கலாம். ஆனால் என் ஆசீர்வாதம் நீ கவனிக்காத இடத்திலேயே உன் வீட்டில், உன் குடும்பத்தில், உன் பிள்ளைகளின் மேல், உன் எதிர்காலத்தின் மேல் விழுவதற்காக வழியமைத்திருக்கிறேன். நீ எந்த அளவிற்கு காத்திருக்கிறாயோ அந்த அளவிற்கு பெருக்கமான பரிசுகள் உனக்காக இருக்கின்றன. நான் உன் கடனை நிவர்த்தி செய்ய ஆசீர்வதிக்கிறேன். நான் உன் வீட்டில் நிம்மதி பிறக்க ஆசீர்வதிக்கிறேன். நான் உன் உடலில் நலன் ஊற்ற ஆசீர்வதிக்கிறேன். நீ இழந்த அனைவரிடமிருந்தும் இரட்டிப்பாய் பெற்றுக்கொள்வதற்கான நாளை நான் தொடங்குகிறேன். நீ அடைந்த துன்பத்திற்கான நியாயமான பதிலாய் நான் உனக்கு இனிய ஆவியின் எண்ணெய் ஊற்றுகிறேன். நீ அழுத கண்களில் இனிமையான புன்னகையை நான் பதிக்கிறேன். ஏனெனில் இது ஆசீர்வாதத்தின் காலம். இது உன் வாழ்க்கையின் திருப்புமுனை. மகனே, மகளே, உன்னுடைய வாழ்வு ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமென்றால் நீ உன் இதயத்தை கழுவ வேண்டும். நம்பிக்கையுடன் பரிசுத்தமாய் என் அருகில் நிற்க வேண்டும். பெரிய யோசனைகள் அல்ல, பாரம்பரிய பழக்கங்கள் அல்ல. என்னை நம்பும் என் பிள்ளையின் உள்ளம்தான் நான் விரும்புகிற வாசஸ்தலம். உன் ஆசீர்வாதம் பிறர் வழியாக வரலாம். அது வேலை வாய்ப்பாக இருக்கலாம், பொதுமக்கள் வழியாக இருக்கலாம், உன் எதிரிகளின் கையால் கூட இருக்கலாம். ஆனால் அது என் கட்டுப்பாட்டில்தான். எனவே பயப்பட வேண்டாம், நான் தான் உனக்காக திறப்பவனாக இருக்கிறேன். நீ அற்புதங்களை எதிர்பார்க்கவில்லை என்றாலும் அது உனது அனுபவங்களில் நிகழத் தொடங்கும். உனது செவிகளால் கேட்டதை அல்ல, உனது கண்களால் காணாததை நான் செய்கிறேன். நீ ஆசீர்வாதத்துக்குத் தயாரா? நீ நம்பிக்கையில் நிலைத்திருக்கிறாயா? அப்படி என்றால் வீழ்த்திய இடத்திலேயே நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நீ அழுத இடத்திலேயே நான் சந்தோஷத்தை தருகிறேன். நீ உன் வாழ்க்கையை பார்த்து பயப்படாதே. நான் உன்னிடம் இருக்கிறேன். உன்னுடன் நடந்து கொண்டு இருக்கிறேன். உன் கண்கள் ஆசீர்வாதத்தின் சூரியனைக் காணாத போதும் உன் உள்ளத்தில் நான் ஒளிருகிறேன். நீ உணரவில்லை என்பதால்தான் நான் இல்லை என்று பொருளாகாது. நான் உனக்காகவே காத்திருந்து செயல்படுகிறேன். இந்த வார்த்தையை பிடி. இந்த நாளை மறக்காதே. இந்த வாக்குத்தத்தத்தை கைவிடாதே.